மேம் சொல்லுங்கள், அந்த மூட்டு வலி எதனால் வருது ma'am?
Fast food, junk food, heavy food, அப்புறம் தூக்கம் கெட்டுறது, அவசரமாக சாப்பிட்றது, இந்த மாதிரி பண்ணும்போது எல்லாம் வந்து ஹெவியாக ஆகுது. பாடியில் ஹெவியாக சேரும் போது ஒபேசிட்டியாகவும் ஆயிடுறாங்க. அந்த மாதிரி ஆகும்போது பார்த்தீங்கன்னாக்க இளம் வயசுலேயே மூட்டு வலி வர ஆரம்பிச்சு.
அது வந்து ட்ரை ஆகாமல் இருக்குன்னா நம்ம என்ன பண்ணலாம்?
ட்ரை ஆகாம இருக்கணும்னா மெயின் வந்து பார்த்தீங்கன்னாக்க ஃபஸ்ட்டு வெயிட்டை குறைக்கணும்.
அந்த மூட்டு வலி வந்துருச்சு, அதை கண்டுக்காம விட்டோம்னா அதனால் வேற எந்த மாதிரியான பாதிப்புகள் ஏற்படும் மேம்?
அதுதான் சொன்னேன் இல்லைங்களா, மூட்டு வந்து பெண்ட் ஆகும், இடுப்பு வலியும் வரும்.
பெண்டாகும்.
ஸோ அப்போ அவங்களால நடக்க முடியாது. திடீர்னு ஆனால் பார்த்தீங்கன்னாக்கா கழிவுகளை வெளியேறணும், வாதத்தை தன்மையை அதிகப்படுத்தக்கூடாது. அப்போ நல்லா ஃப்ரீ மோஷன் ஆகணும். அப்போ கீரைகள்லாம் நிறைய எடுத்து இதெல்லாம் பண்ணும் போதும் மூட்டு வலி நல்லா குறைய ஆரம்பிக்கும்.
வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க மேம்?
வணக்கம், சூப்பராக இருக்கேன்.
பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு உங்களுக்கு.
ஆமாம், நல்லா இருக்கேன்.
Okay ma'am, okay ma'am. Ma'am இன்றைக்கி வந்து மூட்டு வலி சம்மந்தமாக தான் உங்ககிட்ட நிறைய கேள்விகள் கேட்கலாம்னு வந்திருக்கோம். மேம் சொல்லுங்கள், அந்த மூட்டு வலி எதனால் வருது மேம்?
மூட்டு வலி பார்த்தீங்கன்னாக்கா மெயினாக உணவு பழக்கங்கள், fast food, junk food, heavy food, அப்புறம் தூக்கம் கெட்டுறது, ஸோ ஒபேசிட்டி, இதனாலலாம் வருதுப்பா.
Okay ma'am.
அதுக்கப்புறம் தேய்மானத்தினாலே வருது. மூட்டு எலும்பு தேய்மானம், அது ஏஜ்டு பீப்புளுக்காக வரக்கூடியது கொஞ்சம் மூட்டு தேய்மானம். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கள் ஏஜ்லேயே வந்துடுது. ஏன்னா அந்த காரணம் வந்து உணவு முறைகள் தான்.
Okay ma'am, இந்த மூட்டு வலி பார்த்தீங்கன்னா வயசானவங்களுக்கு தான் வரும்னு கேள்விப்பட்டிருக்கேன். இப்போல்லாம் சின்ன, இப்போ சொன்னீங்க நீங்கள் பேசிட்டு இருக்கும்போது, இப்போல்லாம் சின்ன பசங்களுக்கே வந்துடுது அப்படின்ட்டு. அந்த மாதிரி யார் யாருக்கெல்லாம் வந்து வருங்க மேம்?
அதான் இப்போ மெயின் பார்த்தீங்கன்னா சாப்பாட்டு முறை தான். இந்த சாப்பாட்டு முறையை பார்த்தீங்கன்னாக்கா உடம்புக்கு என்ன தேவைன்னு சாப்பிடாம எல்லாரும் கலர்ஃபுல்லாக இருக்கா, நல்லா வாசனையாக இருக்கா, நல்லா டேஸ்டாக இருக்கா அப்படிதான் சாப்பிட்றாங்க. அது இல்லாமல் சாப்பாடையும் பார்த்தீங்கன்னாக்க நல்லா வேக வேகமாக சாப்பிட்றது, அவசரமாக சாப்பிட்றது, இந்த மாதிரி பண்ணும்போது எல்லாம் வந்து ஹெவியாக ஆகுது. பாடியில் ஹெவியாக சேரும் போது ஒபேசிட்டியாகவும் ஆயிடுறாங்க. அந்த மாதிரி ஆகும்போது பார்த்தீங்கன்னாக்க இளம் வயசுலேயே மூட்டு வலி வர ஆரம்பிச்சு. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா முப்பது வயசு முப்பத்தஞ்சு எல்லாமே வர ஆரம்பிக்குது. அப்போ என்ன ஆகும்னா அதில் சைனோவல் ஃப்ளூயிடுன்னு ஒரு பசத்தன்மையான ஒரு திரவம் இருக்குது. அது என்ன ஆகுதுன்னா கம்மியாகி ஒன்னோடு ஒன்று உராய ஆரம்பிச்சு மூட்டு வலி வர ஆரம்பிக்குது. ஸோ இதனாலேயும் அவங்களுக்கு பாதிக்குது. மெயின் பார்த்தீங்கன்னா சாப்பாட்டு முறைகள். அதுக்கப்புறம் எக்ஸசைஸே கிடையாது யாருமே. அந்த காலத்துல எல்லாத்துக்குமே வந்து வேலை இருந்துச்சு, எக்ஸசைஸ். இப்பெல்லாம் உட்காந்த இடத்துலயே செய்யறாங்க. அப்ப சாப்பாட்டு முறையும் கரெக்ட் இல்லை, கண்ட்ரோல் இல்லை, பாடியும் வெயிட் போடுது. அப்போ ஒரு இடத்துல உட்காந்துட்டே இருக்கும்போது அந்த மூட்டு வந்து என்ன ஆகுது, நல்லா அழுத்த ஆரம்பிக்குது. அப்போ பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா ஹெவினஸ் கொடுக்கும்போது அந்த திரவம் சைனோவியல் ஃப்ளூயிட் வந்து குறைய ஆரம்பிக்கும் போது ஒன்னோடு ஒன்று உராய ஆரம்பிக்கும் போது அந்த எல்லாரும் சொல்லுவாங்க நடக்கும்போது எனக்கு படக்கு படக்குன்னு சவுண்டு வருது அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அது மாதிரி வரும்போது பார்த்தீங்கன்னா அது உராய ஆரம்பிக்குது. தேயறது கிடையாது, உராயுது. அப்போ என்ன ஆகுதுன்னா அவங்களுக்கு அந்த இடத்துல ஒரு பெயின் கொடுக்க ஆரம்பிக்குது. ஸோ அந்த மாதிரி எல்லாம் வர ஆரம்பிக்குதுப்பா.
ஓகே மேம், இந்த இப்போ நீங்கள் சொன்னீங்க அந்த ஒரு ஃப்ளோடு மாதிரி இருக்கும் அப்படின்ட்டு.
அந்த அது வந்து ட்ரை ஆகாமல் இருக்குன்னா நம்ம என்ன பண்ணலாம்?
ட்ரை ஆகாம இருக்கணும்னா மெயின் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபஸ்ட்டு வெயிட்டை குறைக்கணும். ரெண்டாவது வந்து அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஆயில் மசாஜ். நம்ம வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ஆயுர்வேதிக்கில் எடுத்துக்கிட்டிங்கனாக்கா ஆயுர்வேதிக் பஞ்சகர்மா தெரப்பியில் வந்து ஜானு வஸ்தின்னு சொல்லுவாங்க. ஜானு வஸ்தி அப்படின்னா மூட்டை சுற்றி மூலிகை உளுந்தனால பாட்டு பாத்தி கட்டி அதில் வந்து எண்ணெயை வந்து மூலிகை எண்ணெயை வந்து பாடிக்கு ஏற்றாறு போல் சூடு பண்ணி அப்படியே ஊற்றிட்டே இருப்பாங்க. அப்போ அந்த வேர்வை துவாரங்கள் வழியாக அந்த எண்ணெய் போய் அந்த லூப்ரிகேஷனை உண்டு பண்ணும். அதுக்கப்புறம் மசாஜ்லாம் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் டயட்டு, யோகா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா மெடிசன்லாம் கொடுக்கும்போது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக குறையும். மெயினாக வந்து அவங்க எதனால் ரூட் காஸ்ன்னு கண்டுபிடிச்சி அதுக்குண்டான ட்ரீட்மெண்ட்டும் நாங்கள் கொடுப்போம்.
ஓகே மேம், இது ஹோம் ரெமடிஸ் எதாவது இருக்கா அந்த ப்ராப்ளம் வராமல் இருக்கிறதுக்கு?
நிச்சயமா இருக்குப்பா. இப்போ வந்து இப்போ ஆரம்ப கட்டம் தான், இப்போ சின்ன வயசு பசங்க ஆரம்ப கட்டம் தான் அப்படின்னு கேட்டிங்கனாக்க என்ன செய்யலான்னாக்க நம்ம வந்து ஒரு சாதாரணமாக ஒரு தேங்காய் எண்ணெயை கூட நீங்கள் என்ன பண்ணலாம், வீட்டில் ஒரு ஒரு இரநூறு எம்எல் எண்ணெய் எடுத்து அதை சூடு பண்ணி அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூனு ஓமம் இருக்கு இல்லைங்களா, ஓமத்தை போட்டு நல்லா கொதிக்க வைக்கணும். கால் மணி நேரம் நல்லா கொதிக்க வச்சுட்டு வடிகட்டிடணும். வடிகட்டிட்டு பாட்டிலில் ஊற்றுறதுக்கு முன்னாடி இந்த பூங்கற்பூரம், நம்ம பூஜைக்கு போடுறோம்ல கற்பூரம், அந்த கற்பூரத்தை கொஞ்சம் தூள் பண்ணி அதில் போட்டுடணும். இது கற்பூராதி தைலம்னு சொல்லிட்டு நம்ம வீட்டில் செய்கிற சிம்பிளாக செய்யக்கூடியது. அதை வந்து வச்சுக்கிட்டு அந்த எண்ணெயை லைட்டாக சூடு பண்ணி நல்லா அந்த மூட்டில், அந்த மூட்டோட பின் பகுதியில், மூட்டு வலி வந்தால் மூட்டில் மட்டும் வராது, மூட்டோட பின்பகுதி இந்த சைட்லலாம் வரும். ஸோ நல்லா போட்டு அப்ளை பண்ணணும். நல்லா அப்ளை பண்ணி ஒரு பத்து நிமிஷத்துக்கு என்ன பண்ணணும், நல்லா ஊற போட்டுடணும். அதுக்கப்புறம் நம்ம ரைஸ் இருக்கு இல்லைங்களா, அரிசி கழுவுன தண்ணி. இப்போ அந்த அரிசி கழுவுன தண்ணியை வந்து ஒரு ஒரு லிட்டர் எடுத்தால் நம்ம நல்லா நார்மல் தண்ணி ஒரு ரெண்டு லிட்டரு போட்டு நல்லா அந்த தண்ணியை கொதிக்க வைக்கணும். கொதிக்கும் போது ஓமம் ஒரு ஸ்பூனு, அதுக்கப்புறம் வந்து சுக்குத்தூள் ஒரு அரை ஸ்பூனு போட்டு நல்லா கொதிக்க வைக்கணும். கொதிக்க வச்சு இறக்கி அதை இறக்கும் போது கல்லுப்பு ஒரு கை, ஒரு அரை மூடி எலுமிச்சை பழத்தை புழிஞ்சு விட்டுணும். புழிஞ்சிட்டு அந்த தண்ணியில ஒரு காட்டன் டவல் எடுத்து டிப் பண்ணி டிப் பண்ணி ஒத்தனை கொடுக்கலாம். இல்லைன்னா ஒரு பக்கெட்ல ரெண்டு காலையும் வச்சுட்டு அதுல அந்த தண்ணியை ஊத்திட்டே நீவிட்டே வரலாம். இந்த மாதிரி பண்ணும்போது ரெகுலரா பண்ணும்போது ஆரம்ப கட்டத்துல இருக்கிற மூட்டு வலி எல்லாமே சரியா போயிடும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்க பெரண்டை சட்னி இருக்கு இல்லைங்களா, மூட்டுக்கு கால்சியம் டெஃபென்சி கம்மியானாலும் மூட்டு வலி வரும் சரிங்களா. அந்த ஃப்ளூயிடுக்கு அதெல்லாம் ரொம்ப தேவை. அப்போ என்ன பண்ணலாம்னா பெரண்டை சட்னி இருக்கு இல்லைங்களா, அந்த பெரண்டை துவையல், அதுக்கப்புறம் கருப்புளுந்து அதுலேயும் கால்சியம் இருக்கு, எள்ளுல கால்சியம் இருக்கு, கொள்ளு, இந்த மாதிரிலாம் அடிக்கடி வாரத்துக்கு ஒரு நாள் எடுத்துட்டு வரலாம். இதெல்லாம் பண்ணும்போது அந்த மூட்டுக்கு ரொம்ப சக்தியை கொடுக்கும். இதெல்லாம் பண்ணலாம். முருங்கைக்கீரை சூப்பு, கழிவுகளை வெளியேறணும், வாதத்தை தன்மையை அதிகப்படுத்தக்கூடாது. அப்போ நல்லா ஃப்ரீ மோஷன் ஆகணும். அப்போ கீரைகள்லாம் நிறைய எடுத்து இதெல்லாம் பண்ணும் போதும் மூட்டு வலி நல்லா குறைய ஆரம்பிக்கும்.
ஓகே மேம், இப்போ நீங்கள் சொன்ன விஷயங்கள் வயசு பசங்களுக்கு மட்டுமா இல்லை வயசானவங்களுக்குமா?
இது எல்லாத்துக்குமே இப்போ வயசானவங்களுக்கு வயசானவங்களுக்கு என்னன்னா வேலை அதிகமா செஞ்சு, எங்க குரு தான் சொல்லுவாங்க, இப்போ உள்ள இளம் வயசு பசங்கெல்லாம் வேலை செய்யாம வரக்கூடியது வியாதி வருது. அப்பெல்லாம் வந்து வேலை அதிகமா செஞ்சு தேய்வுனால வரக்கூடியது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப வயசானவங்களுக்கு மூட்டு எலும்பு தேய்மானம் ஆகும். அப்ப தேய்மானம் ஆகும்போது அது மூட்டுல வந்து அந்த கிரிப்பு கிடைக்காது. அந்த ஃப்ளூயிட் வந்து ட்ரை ஆகி உராய ஆரம்பிச்சு ஒன்னோட ஒண்ணு அந்த பந்துக்கிண்ண மூட்டுல வந்து சக்தி இல்லாம உராய ஆரம்பிக்கும். ஸோ அப்ப அந்த மூட்டுல வந்து கிரிப் இல்லாதனால அது பெயின் ஜாஸ்தி ஆகும். அப்ப பாத்தீங்கன்னா மூட்டே அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு மாதிரி பெண்டா இருக்கும். கால் வந்து ரொம்ப நாள் விட்டு அது பெண்டா இருக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து அது வயதானவங்களுக்கும் வரும்.
Okay ma'am. இப்போ அந்த மூட்டு வலி வந்துடுச்சு, அதை கண்டுக்காம விட்டோம்னா அதனால வேற எந்த மாதிரியான பாதிப்புகள் ஏற்படும்?
அதுதான் சொன்னேன் இல்லைங்களா, மூட்டு வந்து பெண்ட் ஆகும், இடுப்பு வலியும் வரும். ஸோ அப்போ அவங்களால நடக்க முடியாது. திடீர்னு ஆனால் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மாதிரி ஆனும்போது எலும்பு வந்து விலகத்துக்கும் சான்சஸ் இருக்கு. இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் வரும். டக்குன்னு பார்த்தீங்கன்னா எலும்பு எப்படி விலகுன்னா திடீர்னு அதை பெண்ட் ஆகிட்டே இருக்கு இல்லைங்களா. அப்போ வேகமாக படி ஏறும் போது செய்யும் போது ஒரு ஸ்லிப் ஆகும்போது அது போன்லேயும் பாதிப்பு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, ரொம்ப தேஞ்சு போனா. ஸோ நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, நடக்கும் போதே ஒரு கால் சாய்ச்சி நடப்பாங்க. இதெல்லாம் வந்து ரொம்ப அதிகமானனால வரக்கூடிய ப்ராப்ளம்.
Okay ma'am. இப்போ நீங்க மூட்டு தேய்மானம் ஆனா அந்த மாதிரி ப்ராப்ளம் வரும்னு சொன்னீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இந்த மூட்டு தேய்மானம் ஆனாவே வந்துட்டு ஆப்ரேஷன் தான் அப்படின்ற மாதிரி ஆப்ரேஷன் பண்ணிட்டு வராங்க. இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா ஆப்ரேஷனால பயந்துக்கிட்டு அந்த வலியோடவே இன்னும் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் நம்மகிட்ட எந்த மாதிரியான தீர்வு?
நம்ம இதில் பார்த்தீங்கன்னாக்க வர்ம முறைகளையும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்க ஆயுர்வேத முறைப்படி ஜானுவஸ்தி. அப்போ அந்த ஜானுவஸ்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அந்த மூட்டுல வந்து மூலிகை உளுந்தனால நம்ம வந்து குளம் மாதிரி பாத்தி கட்டி அதில் வந்து எண்ணெயை வந்து சூடு பண்ணி ஊற்றுவாங்க. ஸோ பண்ணி நல்லா மசாஜ் கொடுப்பாங்க. நல்லா மசாஜ் கொடுத்து வர்மத்துலேயும் ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் பிசியோ, அதுக்கப்புறம் எக்ஸசைஸு, அதுக்கப்புறம் நேச்சுரோபதி உணவு முறைகள், அதுக்கப்புறம் மெடிசன், இதை மாதிரிலாம் கொடுக்கும்போது ஒரு இருபத்தோரு நாள் தங்கி நல்லா வந்து டோட்டல் பாடியும் ஒரு கிளென்சிங் பண்ணி அப்புறம் அந்த மூட்டுக்கு மெயினாக என்னென்ன ஸ்ட்ரென்த்தன் கொடுக்கணுமோ அதெல்லாம் பண்ணும் போது பார்த்தீங்கன்னாக்க அவங்களுக்கு வந்து ப்ராப்ளம் அதிகமாக இருக்கவங்களுக்கு ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் நல்லாவே ரிலீஃப் கிடைக்கும். அதுக்கப்புறம் ரெகுலராக வீட்டுக்கு போயிட்டு மெயின்டைன் பண்ணும்போது கொஞ்சம் படிப்படியாக பரிபூர்ண திருப்தி கிடைக்கும். ப்ராப்ளம் கம்மியாக இருக்கவங்களுக்கு இருபத்தோரு நாளே நல்ல ரிசல்ட்டும் கிடைக்கும்.
ஓகே மேம், இப்போது இந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்து ஒரு டுவெண்ட்டி ஒன் டேஸ் வந்து ஸ்டே பண்ணால் நாங்கள் எல்லா ட்ரீட்மெண்ட்டும் கொடுத்து சரி பண்ணிடுறோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறீங்க. இப்போ மக்கள்கிட்ட பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு பொருளாதார ப்ராப்ளம் ஒன்று இருக்குது. ஸோ அதுக்காக உங்ககிட்ட இன்சூரன்ஸ் மாதிரியான ஆப்ஷன்ஸ் ஏதாவது இருக்குங்களா?
ஆ அருமையான முறை இருக்குப்பா. இன்சூரன்ஸ் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா கேஷ்லெஸ்ஸும் இருக்குது, ரீஎம்பர்ஸ்மெண்ட்டும் இருக்குது. நிறைய எல்லா இன்சூரன்ஸும் இப்போ வந்து கிளைம் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அவங்களுக்கு வந்து இன்சூரன்ஸ் இருந்ததுன்னா நிச்சயமாக வந்து அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குப்பா.
Super ma'am. எவ்வளோ நேரம் வந்துட்டு மூட்டு வலின்னா என்ன, மூட்டு தேய்மானத்துக்கு எந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணலாம், அப்புறம் டிப்ஸ் சொன்னீங்க. அதே மாதிரி நம்ம ஹாஸ்பிட்டலில் வந்துட்டு எந்த மாதிரியான ட்ரீட்மெண்ட்ஸ் நீங்கள் கொடுக்குறீங்க, அப்புறம் இன்சூரன்ஸ் ஃபெசிலிட்டிலாம் இருக்குது அப்படின்னு சொன்னீங்க. இவ்வளோ விஷயங்களை எங்களோட ஷேர் பண்ணிட்டீங்க மேம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நன்றி மேம்.
நன்றிப்பா, நன்றிப்பா.